வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனல் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தளபதி Re - Release என்னென்ன வேலை காட்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பயங்கரமான ஒரு ஓப்பனிங் ரீ ரிலீஸ்க்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா தளபதி படத்துக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா Rajinikanth ஓடைய கேரியர்ல ரீ ரிலீஸ் பண்ண படத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அதுவும் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து இந்த படத்தை வந்து பார்ப்பாங்களா, இல்ல பழைய Rajinikanth ரசிகர்கள் மட்டும்தான் வந்து பார்ப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா திரையிட்ட உடனே இந்த படத்தை வந்து அதிகமா வந்து ரசிச்சு பார்த்தவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா டூ கே கிட்ஸ் தான் வந்து கூட்டம் கூட்டமாக ஹவுஸ்ஃபுல் காட்சியாக டிக்கெட்டு கிடைக்காம இதெல்லாம் வந்து கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே தலைவர் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலு வயசானாலும் தலைவர் தான் இங்க கிங்கு, தலைவர் மட்டும்தான் நிரந்தரம் அப்படிங்கிறத வந்து திரும்பவும் திரும்பவும் யங் ஜெனரேஷன் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தலைவர் அந்த அளவுக்கு ரசிக்கிறாங்க. ஓ, Rajinikanth இப்படிலாம் நடிப்பாரா, Rajinikanth இந்த அளவுக்குலாம் டைலாக் பேசுவாரா, Rajinikanth இந்த மாதிரி லவ் பண்ணுவாரா, Rajinikanth இந்த மாதிரி மூமெண்ட் டான்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு, Rajinikanth ஓட ஃபைட்லாம் வேற லெவலா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தளபதி படத்துல வர ஒவ்வொரு சீனையும் வந்து பாத்தீங்கன்னா டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து ரசி டூ கே கிட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே என்ஜாய் பண்றாங்க, ஆட்டம் போடுறாங்க, கொண்டாட்டம் போடுறாங்க. சான்ஸே இல்லைங்க, அடிச்சு நவுத்திட்டு இருக்குதுங்க. தளபதி வந்து Re - Release வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு புது படம் ரிலீஸ் ஆன மாதிரி பாத்தீங்கன்னா மக்கள்லாம் வந்து கூட்டம் கூட்டமா வந்து ஃபேமிலி ஃபேமிலியா வந்து படத்துக்கு வராங்க. மிகவும் சந்தோஷமா இருக்கு. Rajinikanth இன்னைக்கும் இல்லை என்னைக்குமே அந்த அவரு தான் superstar. அவர் இடத்த வந்து இன்னொருத்தர் யாராலையும் நிரப்பவே முடியாது. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த Re - Release படம் படத்துல பாத்தீங்கன்னா கில்லி வந்து பாத்தீங்கன்னா சமீபத்தில் ரிலீஸ் பண்ணி ஒரு நல்ல கலெக்ஷனை பட்டுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா Rajinikanth ஓட தளபதி வந்து பாத்தீங்கன்னா அந்த கில்லியை ஓரம் கட்டி வச்சுட்டு நம்பர் ஒன் இடத்துக்கு வந்து ரீ ரிலீஸ் பண்ண படத்துலயே அதிக வசூல் பண்ண படம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் இடத்துக்கு வந்து முன்னேறிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூணு கோடியிலேருந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள்ல வந்து வசூலாயிருக்கு. நேற்றைய வசூல் இன்றைய வசூல் என்னங்கிறது இன்னும் தெரியல, நேற்றைய வசூல் என்னங்கிறது இன்னும் தெரியல. இது வந்து அப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கு. ரசிகர்கள் வந்து கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருக்காங்க. டூ கே கிட்ஸ் ரசிக்கிறாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா அலப்பற ஆர்ப்பாட்டம் கொண்டாட்டம் சான்ஸே இல்லை. Rajinikanth வந்து நிலைச்சி நின்றுக்கிட்டே இருக்காரு. டூ கே கிட்ஸ் மனதிலையும் வந்து பார்த்தீங்கன்னா Rajinikanth ஓட கொடி பறந்துக்கிட்டே இருக்கு. Rajinikanth ஓட கொடி என்னைக்குமே இறங்காது, அது பறந்துக்கிட்டே உயர பறந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலை இதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.